நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. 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 நந்தீஸ்வரரே வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. இந்திரன் முதலாய் தேவர்களை எமக்கே அறிமுகம் செய்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. செங்கரும்பணியும் நந்தீசா, சிவனின் துணையே நந்தீசா, மங்களம் தந்திட எம் இல்லம் மகிழ்ந்தே வருக நந்தீசா. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. பொன்னார் மேனிய நானவனை, புலியின் தோலை அணிந்தவனை, மின்னார் செஞ்சடை மீதினிலே மிளிரும் கொன்றை புனைந்தவனே. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. உன்னால் தானே கூட்டி வர உடனே முடியும் என்பதனால் விண்ணப்பம் நான் விடுகின்றேன், விரைவில் நந்தி வந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. கணபதி என்றொரு குழந்தையுடன் கந்தன் என்றொரு குழந்தையையும் தினமும் தூக்கி மகிழ்கின்ற தெய்வ திருமகன் சிவபெருமான். நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. மனமும் மெய்யும் ஒன்றாகி வணங்கி மகிழ்ந்தால் வரம் தருவான். உனது முதுகில் நீ ஏற்றி உடனே கூட்டி வந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. மனதில் மகிழ்ச்சியை தருகின்ற சிவனுக்கு எழுதிய பாடலினை கவனித்து கேட்கும் நந்தீசா, கவலையை போக்கும் நந்தீசா. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. அவனியில் எங்கள் வாழ்வுயர அத்தனை பேரும் நாங்கள் பெற புவனத்தை காக்கும் சிவனோடு புறப்பட்டு சீக்கிரம் வந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக.